இதுதானே உங்களுக்கு செந்தூர் மாறுது. அந்த படத்தை அந்த பாட்டுக்கு வேலை போட்டு ஓட்டு சோலை கோயிலேன்னு போட்டாருன்னா பொண்ணா ஏன் வேற பாட்டு போடியா, இது நமக்கு போட்ட பாட்டை எங்க தூக்கி போட்டேன்னு சொல்லி நீங்க தன்னாரன்னாரன்னாரன்னாரன்னாரன்னு போட்டீங்க. நான் எழுதினேன் இல்லாத பூ, உலகத்துல யாருமே சொல்லாத பூ. செந்தூர பூவே செந்தூர பூவே ஜில்லென்று காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ. போடு. அது பெரிய கவிஞர் ஆயிடுச்சு. இப்ப ஆரம்பம் உங்க பிள்ளை வாடா வாடா கையை தூக்கி தூக்கி விட்டீங்க. இது வரைக்கும் ஏறக்குறைய 1500 2000 பாட்டு எழுதிருக்கேன். 2000 பாட்டு ஹிட்டு. எண்ணத்தில் ஏதோ சில்லென்றது, ஏதோ அயன் பண்ணிட்டு இருக்கா உங்க சட்டை. அப்ப சில்லென்ற சூடா இருக்கிறது வந்து எனக்கு சில்லுன்றது. எண்ணத்தில் ஏதோ சில்லென்றது, எங்கும் நெஞ்சம் ஏழை எண்ணம் வந்தது, ஓ ஓ சொல்லென்றது, ஆ ஆ எண்ணத்தில் ஏதோ சில்லென்றது. ஐயோ சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம், தினமும் தொடரும் கதையும் நினைவும் என ஆறாது, ராகம் தாளம் பாவம் போல நானும் நீயும் சேர வேண்டும். சிறு பொன்மணி அசையும் நதியும் முழுமதியும் இரு இதயம் தனில் பதியும், ரதியும் அதன் பதியும் பெரும் சுகமே உதயம், விதை ஊன்றிய நெஞ்சம் விளைவானது மஞ்சம், கதை பேசுது கலந்தாடுது கலந்தால் சுவை மிஞ்சும், உயிர் உன் வசம் உடல் என் வசம் பயிரானது உன் நினைவுகள். சிறு இது 10 நிமிஷத்துல எழுதி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? மாங்குரு ஹோட்டலில் அவர்கிட்ட போட்டு உட்காந்துருக்கான். ஏ இந்த பாட்டு எழுதிட்டு வா, நீங்கள் இப்போ வெளியே போட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டு டேப்பு கால் வச்சுட்டு பாட்டு எழுதி கொண்டு கொடுத்தேன். அப்போ இது அர்த்தம் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியாது, பாட்டு பாட்டு நல்லா இருந்தது, ஆமாம் சூப்பர். அதுக்கப்புறம் வார்த்தைகள் போய் நல்லா எழுதிருக்கடா நீ, லக்கிண்ணா, நான் தான் லக்கிண்ணா, லக்கி பர்சன், ரொம்ப லக்கி. எத்தனை பேரை உருவாக்கி கொடுத்துருங்க.
டேய்.
ஊர்வலங்கள் வைகரையில் வைகரையில் வந்தால் வருவேன் உன் நினைவே எனக்கோ சுருதி, உன் கனவே எனக்கோ கிருதி, தினம் தினம் ஜென்மம் நான் எடுப்பேன், பாடல்கள் கோடி தினம் தொடுப்பேன், அன்பே உனையே நினைத்திருப்பேன். ஆ.
வைகரையில் இப்படிலாம் பாட்டு எனக்கு அமைஞ்சது. நான் அந்த சைக்கிள் இப்படி வளர்ந்துட்டேன். எழுதியிருக்கேன் எல்லாமே எல்லாமே எழுதப்பட்டிருக்கேன். சும்மா வெறுமனே வந்து போற்றி புகழ்றது இல்லையா? பாரதி நீங்கள் வந்து பட்ட படங்களா, ஐயோ தப்பா இருக்கும். இப்போ நினச்சி பார்க்குறேன் என்ன போரித்தனமால எனக்கு வராது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், நான் வாழ வச்சு சொல்ல தேவையில்லை. அது.